இந்த வடகம் இது வரைக்கும் நான் வீட்டில் போட்டதே கிடையாது. ஏன்னா எங்கள் ஊர்லலாம் என்ன செய்வாங்கன்னா, 2-3 பேர் 2 குடும்பம் சேர்ந்து லேடிஸ்லாம் அவங்கவுங்க வீட்டுக்கு தேவையான ஒரு 4 கிலோ 5 கிலோ இந்த மாதிரி வெங்காயம் வாங்கி அதுக்கான பொருட்கள்லாம் வாங்கி இந்த மாதிரி போட்டு கொடுப்பாங்க. ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு வச்சுக்கிற மாதிரி செய்வாங்க. நான் அதுக்கெல்லாம் நமக்கு சரி வராது அப்படின்ட்டு கொஞ்சம் அசால்ட்டாக தான் இருந்தேன். எப்படின்னா அதெல்லாம் நேரம் ஆகும், கஷ்டம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தால் பக்கத்து வீட்டில் அவங்க ஈஸியாக போட்டு வச்சுருந்தாங்க. எனக்கு இது ரொம்ப பிடிக்குமே, இது எப்படி செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக போயிடுச்சுங்க. அதில் வந்து சும்மா ஒரு 3 கிலோ சின்ன வெங்காயம் அதை அப்படியே மிக்சியில் அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு வாலையும் தலையும் கிள்ளிட்டு அதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு அடித்தாங்க. அடிச்சுட்டு இருந்த கடுகு, அப்புறம் சீரகம், சோம்பு, அப்புறம் என்ன வெந்தயம், கொஞ்சம் கருவேப்பிலை வெந்தயம் எல்லாமே பாதி அவங்க வீட்டிலேருந்து தான் போட்டாங்க. ஏன்னா ஃப்ரெண்டாச்சே அப்படின்ட்டு. அந்த மாதிரி மஞ்சள் தூள்லாம் போடணும். மஞ்சள் தூள் போட்டு எல்லாமும் கலந்து ஒரு நாளைக்கு வச்சுருக்கணும். ஒரு நாள் வச்சா அதுலேருந்து தண்ணியும் கொஞ்சம் கசியும், தண்ணியும் வச்சு வரும். அது ஒரு 4-5 மணி நேரம் வச்சுருந்தாலே போதும். ரொம்ப நேரம் வச்சுருக்க வேண்டியதில்லை, ஒரு நாள்லாம் வச்சுருக்க வேண்டியதில்லை. அதுக்கப்புறமா என்ன பண்ணுறோன்னா, இந்த விளக்கெண்ணெய் இருக்குல்ல, விளக்கெண்ணெயை வச்சு அதை பிடிக்க வேண்டியது தான். இது முன்னாடிலாம் என்ன செய்வாங்கன்னா, உரலில் போட்டு இடிப்பாங்க. உரலில் போட்டு இடித்து அந்த வெங்காயத்தை எடுத்து அதுக்கான நிறைய ப்ராசஸிங்லாம் இருக்குது. அதெல்லாம் நமக்கு தெரியாது. அதனால் என்ன பண்ணிட்டோம், ஃப்ரெண்டு வீட்டில் செய்ய சொன்னேன்னா வாங்கி கொடுத்ததோடு சரி, அவ்வளோதான். அதுக்கப்புறமா போட்டு கொடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள், ஒரு வருஷத்துக்கு தேவைப்படும், சரியாக இருக்கும். அதுக்கப்புறமா நம்மளே செஞ்சுக்க வேண்டியதான், ஈஸியாக இருக்கும். Okay, bye.